ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சாரீ கலெக்ஷன் பார்க்க போகிறோம். எல்லாமே புது கலெக்ஷன், குவாலிட்டியாக இருக்கும், நம்பி வாங்கலாம். கலர்ஸ் நம்மக்கிட்ட வந்து அதிகமாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் அதை எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா, அதாவது உங்களுக்கு பிடிச்ச புடவைய அதே நம்பர் தான் ஆன்லைன் பேமெண்ட். அது அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே உங்கள் அட்ரஸும் அனுப்பணும். ஃபஸ்ட்டு நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் அனுப்பினோடனே நீங்கள் கேட்ட புடவையை கொரியரில் அனுப்புவாங்க. இந்த வீ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா சாரீ கலெக்ஷன் பார்க்க போகிறோம். எல்லாமே புது கலெக்ஷன், குவாலிட்டியாக இருக்கும், நம்பி வாங்கலாம். கலர்ஸ் நம்மக்கிட்ட வந்து அதிகமாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் அதை எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பர் வந்து வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா, அதாவது உங்களுக்கு பிடிச்ச புடவைய. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.